Hi viewers, this is MK. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா டேஸ்டான புதினா சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி புதினா சட்னி செஞ்சு கொடுத்து பாருங்கள், வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை வச்சுட்டு அதில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துலாம். நெக்ஸ்ட்டு உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டையும் சேர்த்துடலாங்க. ரெண்டுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரட்டும். நல்லா பொன்னிறமாக வறுத்துருங்க. அப்போ தாங்க அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். கரெக்டான பதத்தில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு ஒரு 4 காஞ்ச மிளகா வந்து இதோட சேர்த்துடலாம். காஞ்ச மிளகா எப்பயுமே நல்லா வந்து வறுபடணுங்க. அதுக்கும் ரொம்ப தீஞ்சிடவும் கூடாது. கரெக்டாக அது வந்து நல்லா வந்து வறுந்து வரும். அந்த மாதிரி எல்லாமே புஃபுன்னு கொஞ்சம் உப்பி வர அளவுக்கு இருந்தாவே கரெக்டான பதங்க. இந்த மாதிரி கரெக்டாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு 15 பல் 10 பல் பூண்டு, உங்களுக்கு ஆப்ஷன் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து பூண்டை வந்து நல்லா வதக்கி விடலாம். நல்லா வறுபட்டோம், தீஞ்சிடாமல் நல்லா வதக்கி விடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய ஆனியனை கட் பண்ணி இதோடு சேர்த்துக்கலாங்க. ஆனியன் போட்டு நல்லா வந்து வதக்கி விடலாம். நல்லா இந்த மாதிரி வதக்கி வதக்கி விடுங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா வதங்கட்டுங்க. நெக்ஸ்ட் வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளி, பழுத்த தக்காளியை கட் பண்ணி இதோடு சேர்த்துடலாங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். அப்போ தாங்க இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நல்லா அடி பிடிக்காமல் வந்து நல்லா வதக்கி வதக்கி விடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு 1.5 கைப்பிடி அளவு வந்து நல்லா புதினாவை கட் பண்ணி அலசி தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. ஸோ அதையும் இதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாங்க. என்னடா அது புதினாவை விட மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் வந்து அதிகமாக இருக்கே அப்படி யோசிக்காதுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உண்மையாகவே டேஸ்ட் வந்து அப்படி இருந்ததுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கி வதக்கி விடுங்க, அடி பிடிக்காமல். நல்லா வந்து புதினா வந்து சுருங்கி வரணுங்க. அந்த ஸ்டேஜ் கரெக்டான ஸ்டேஜாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துடலாங்க.
பாருங்கள் எந்த மாதிரி வந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த மிக்சி ஜாரில் இருக்கிறது நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இதோட தாளிப்பு ரெடி பண்ணிடலாங்க. ஒரு பேன் வச்சுட்டு அதில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துடலாம். ஆயில் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துடலாம். நெக்ஸ்ட் நல்லா பொரிஞ்ச உடனே இந்த அரைச்சி வச்சுருக்க புதினா சட்னியில் வந்து தாளிப்பு வந்து சேர்த்துடலாங்க. பாருங்கள் எந்த மாதிரி கலர்ஃபுல்லாக வந்திருக்குன்னு. இது இட்லி தோசைக்கெல்லாம் சாப்பிடும்போது சும்மா டேஸ்ட் அப்படி இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.